இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு நடாமோகன் அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து ஜெயா நடேசன். திருவரை காலத்தின் நாலாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை. எனது ஆக்கம் 8037வது. ஆன்மீக சிந்தனையாக கிறிஸ்மஸ் விழா. கிறிஸ்மஸ் விழா உலகில் வாழும் அனைவரும் மொழி, மதம், இனம் எந்தவித பாகுபாடுமின்றி கொண்டாடும் விழாவாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் தொடக்க காலத்தில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாதான் மிக பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. ரோமையில் வாழ்ந்த பலர், குறிப்பாக அடிமைகள், ஏழைகள், அரசு அதிகாரிகள், போர் வீரர்கள் கிறிஸ்துவின் போதனையில் தூண்டப்பெற்று கிறிஸ்தவர்களாக மாறினார். ரோமை மன்னன் கான்ஸ்டன்டைன் அவருடைய தாய் ஹெலனின் வேண்டுதலால் மனம் மாறியது. பெரும் மறுமலர்ச்சியையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியது. ரோமையில் சூரியனின் பிறப்பு விழா கிறிஸ்தவர்கள் அல்லாத ரோமியர்களால் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 25ஆம் நாளில் கொண்டாடப்பட்டு வந்தது. இதனை வெல்ல முடியாத சூரியனின் பிறப்பு விழா என்று அழைத்தனர். காரணம், குளிரையும் பனியையும் போக்கி கதிரவன் உதயமாகும் நாளை இப்படி விழாவாக கொண்டாடி வந்தனர். கதிரவன் உதயமாகும் நாளை விழாவாக கொண்டாடி வந்தனர். இத்தருணத்தால் கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் இயேசு கிறிஸ்துவை உலகின் ஒளியாக, நீதியின் அரசராக ஏற்றுக்கொண்டார்கள். இவர்கள் பிற சமய வழிபாட்டு முறையான சூரிய பிறப்பு விழாவை கிறிஸ்து பிறப்பு விழா என்று கொண்டாடத் தொடங்கினர். மேலும் ரோமியரின் அரசியல் சமய விழாவாக இருந்தது. சூரியன் பிறப்பு ரோமை அரசியல் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவனாக மாறி கிறிஸ்தவ மதத்தை அரசு மதமாக ஸ்டேட் ரிலிஜியோன் என்று அறிவித்ததால் கிறிஸ்து பிறப்பு விழா அரசு விழாவாக மாறியது. இதனால் ரோமை ஆட்சிக்கு கீழிருந்த கிறிஸ்தவர்கள் சூரிய பிறப்பு நாளை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு நாளாக கொண்டாடி மகிழ்ந்தனர். எனவே ரோமைல்தான் கிறிஸ்துமஸ் விழா கிறிஸ்துவின் 354 டிசம்பர் 25ஆம் தேதி கொண்டாடப்பட்டதற்கு வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. நாம் கொண்டாடும் விழா வாடிக்கை வேடிக்கையாக இருக்காது, வேடிக்கையாகிறது என்று கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. ஆகவே நாம் கொண்டாடும் விழா எமக்கும் சமூகத்திற்கும் அயலவர்க்கும் அர்த்தமுள்ள விழாவாக அமைய எம்மை ஆயத்தம் செய்வோமாக. நன்றி, வணக்கம். கலைவாணி.